ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37 அதிகாரம் 7, 36, 38 வசனங்களை வாசிங்க.
இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு,
நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும், யாருக்கு என்ன விதத்துல கேடு விளைவிக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து நிற்கும். தேவனுக்கு பயப்படுங்க. மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வீணான வார்த்தைகளுக்கும் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. அநேகர் அநேகரை பொய் சொல்லி இடர பண்றீங்க. அநேகர் அநேகருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லி அநேகரை கெடுத்து பேசுறீங்க. அநேகர் அநேகருக்கு விரோதமாக பல காரியங்களை பண்றீங்க. நீங்க யாருக்கு எந்த விதத்துல கேடு விளைவிக்கிறீங்களோ அதே சம்பவம் உங்களுக்கு நேரிடும். எப்படி சனகெரிப் ஒரு பொய்யான செய்தியை கர்த்தர் சொன்னார், கர்த்தர் உங்களை அழிக்க என்னை அனுப்பினார் என்று அந்த தேவனுடைய நாமத்தை வீணாக சொல்லி ஒரு பொய்யான செய்தியை கொடுத்தானோ, அதே சனகெரிப்புக்கு ஒரு செய்தியின் மூலமாகவே அவன் துரத்தப்படுவான், அங்கு கொல்லப்படுவான். அதான் பாருங்க, தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அநேகருடைய வார்த்தை ரொம்ப மோசமா இருக்கு. இங்க எந்த செய்தியை கொடுத்தானோ அதே நபருக்கு இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு
இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்துக்கு திரும்புவதற்கான ஆவியை நான் அவனுக்குள் அனுப்பி அவனை அவன் தேசத்திலே பட்டயத்தால் விழ பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்பதை உங்கள் ஆண்டவனிடத்தில் சொல்லுங்கள் என்றான்.
ம் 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 இப்ப பாருங்க, சனகெரிப்பு தான் தேசத்தை விட்டு எங்க வந்துட்டு யூதாவை பிடிக்க வந்துட்டு. இந்த நேரத்துல ஆண்டவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? எத்தியோப்பிய ராஜாவை அனுப்பி அவனுக்கு தேசத்தை பிடிக்கிறது மாதிரி வர பண்ணிட்டார். இவனுக்கு இப்ப என்ன செய்யணும்? அங்க போகணும். ஆனா ஆண்டவர் அவனை போக வச்சார். எப்படி போக வச்சாரு? பாதி உயிரை கொன்னுட்டு தான் அவரை போக வச்சார். உடனே போக விடல. 36 வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தான்.
ம் ம் ம்
அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள்.
ம் நல்ல மனசுலாக்கிக்கிடுங்க. தேவனால 1,85,000 அசிரியர்களுடைய அந்த படை வீரர்களை கொல்லும் போது அந்த சனகெரிப் என்கிறதான ராஜாவையும் கொண்டிருக்க முடியும். ஆனா தேவன் தான் பழிக்கு பழி வாங்குறதுல அவரை விட்ட வேற யாருமே கிடையாது. ஏன் தெரியுமா? இங்க என்ன தெரியுமா பண்றாரு? அவன் நம்பி இருந்ததான அந்த சேனையில ஒருத்தனை வரைக்கும் விடல, எல்லாரையும் கொன்னுட்டார். இப்ப என்ன, துக்க முகத்தோட செத்த நிலைமையோட எங்க போகுது ஆளு? தான் இடத்துக்கு போகுது. எந்த தேவனை குறை சொன்னாரோ, அதாவது நீங்க பார்க்கும்போது பயப்படணும், உங்க இங்க எல்லாம் சிலிக்கணும். ஏன் அதை சொல்ல வரேன்னா, அவர் அவ்வளவு பயங்கரமான கர்த்தர், பயங்கரமானவர். இங்க ஒரு பொய்யான செய்தியை சொல்லிச்சு, அதே மனுஷனுக்கு இனி ஒரு செய்தி ஆண்டவர் கொடுத்தாரு. இது முதல் காரியம். அடுத்தது என்ன காரியம் பண்ணாரு? அவன் யாரை நம்பினானோ அந்த நபர்கள் எல்லாரையும் வெட்டி கொன்னார். ஒரு தூதன் அனுப்பி கொன்னுட்டு இவன் செத்த நிலைமையோட மனவேதனையோட திரும்பி போச்சுறாரு. அடுத்து என்ன பண்றாரு? கர்த்தரை தூசிச்சான். கர்த்தரை பொய்யா என்ன சொன்னான்? அவர் தான் அனுப்புனாருன்னு சொன்னான். அதனால அவனுடைய தேவன் தான் பொய், அவனுடைய தெய்வத்தால இவனை காப்பாற்ற முடியாங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது அசீரிய ராஜாவாகிய சனகெரிப் பிரயாணப்பட்டு திரும்பி போய் நினிவேயில் இருந்து விட்டான்.
ம் ம் ம்
அவன் தன் தேவனாகிய நிஸ்ரோகின் கோவிலே பணிந்து கொள்கிற போது அவன் குமாரராகிய அத்ரமேலக்கும் சரேத்சேரும் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டு அரராத் தேசத்துக்கு தப்பி ஓடி போனார்கள்.
ம் பாருங்க, தேவனுடைய நாமத்தை வீண்ல வழங்காதுங்க. அநேகர் வாய் எடுத்தா போய், ஆனா பயமே இல்லை. ஆனா நரகம் தான் உங்களுக்கு பங்கு, வேற கிடையாது. இங்க ராஜாவை பாருங்க, எப்படி ஆண்டவர் கொல்றாரு பாருங்க. கர்த்தருடைய நாமத்தை வீணா வழங்கினதுனால, அந்த கர்த்தர் என்னதான் அனுப்புனாருன்னு சொல்லி பொய் சொன்னதுனால, அந்த கர்த்தரை தூஷிச்சதுனால அவனுடைய தெய்வத்தை வணங்கக்கூடியதான அந்த தேவாலயத்துக்கு போறது வரைக்கும் அவனுடைய உயிரை அவன் வச்சிருந்தார். எப்பவுமே கொண்டிருக்கலாம். நீ அங்க போ, நீ அங்க போ, உன் தெய்வத்துக்கு முன்னாடி வச்சு உன்னுடைய பிள்ளைங்க, உன்னுடைய மகன்கள் எவ்வளவு கொடூரமா இருக்கும் பாருங்க. குத்தும் போது உடனே சாவோம், சாவ மாட்டான். முன்னாடி யார் நின்றுப்பாங்க? அந்த பட்டத்துக்கு மறுபடியும் வர வேண்டும் என்றதான எண்ணத்தோட அங்க நின்று கொண்டிருந்தாங்க தன்னுடைய பிள்ளைங்க. அப்போ முதல்ல 1,85,000 பேரை இழந்துச்சு. அடுத்து தாம் பிள்ளைங்களே தன்னை கொல்லும் போது அது எவ்வளவு ஷாக்கா இருக்கும். துடி துடிச்சு துடி துடிச்சு அந்த மனுஷன் சாவுறான். அப்ப நீங்க என்ன செய்யணும்? வேதத்தை படிக்கும் போது கதை படிக்கிற மாதிரி படிக்க கூடாது. பயபக்தியோட படிக்கணும், பயந்து படிக்கணும், நடுக்கத்தோட படிக்கணும். அவருக்கு நடுங்கிதான் ஆகணும். நம்ம மண்ணும் குப்பையும், ஜாதிகள், தீவுகள். வேதம் சொல்லுது, ஏற்ற சாலில் தொங்கும் துளி போல. ஏற்ற சால்னா நம்ம புரிஞ்சுக்க விதம்னா, கிணறு இருக்கு, கிணறுல என்ன செய்றோம்? கப்பில ஒரு வாளியை தூக்கி போடுறோம். போட்டு அது எடுக்கும் போது அந்த வாளிக்கு வெளிப்புறத்துல வடியம் தெரியுமா, தண்ணி. அந்த ஒரு சொட்டுக்கு தான் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் சமம் என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப நம்ம ஒண்ணுமே கிடையாது, சூனியத்திலும் சூனியம். அப்படிப்பட்ட நாம் தேவனுடைய வார்த்தையை படிக்கும்போது எவ்வளவு பயப்படணும், எவ்வளவு நடுங்கணும். ஆனா யாருக்கு அந்த பயம் இருக்கு?